Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். ஆவணி மாதம் மகர ராசிக்கு என்ன செய்கிற பலனுங்கிறத பார்ப்போம். மகர ராசிக்கு இப்போ போய் இந்த மாதம் 8ல் இருக்கிறாருங்க சூரியன். நான் பல காணொலியில் சொல்லியிருக்கிறேன், 8ஆம் இடத்துல சந்திரன் போகும்போது சந்திராஷ்டமம் வருது. அதே மாதிரி அந்த சந்திராஷ்டமத்தில் 2.25 என்ன பாடுபடுத்துதோ அதே மாதிரி 8ல் சூரியன் மறைந்தாலும் நமக்கு சங்கடம்தான். அதுலேயும் சூரியனும் சந்திரனும் அமாவாசை, ஆவணி அமாவாசை அன்னைக்கு கூடுவாங்க. அன்னைக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. ஏன்னா இந்த மாதம் சந்திராஷ்டம மாதம். மகர ராசிக்காரவங்களுக்கு ரொம்ப சூதகமாக நடந்துக்கோங்க. ரொம்ப எதாக இருந்தாலும் டேக் it easy பண்ணிக்கோங்க, பொறுமையாக கையாளுங்க. 7.5 வேறு நடக்குது, பாதசனி நடக்குது. தேவையில்லாமல் மூக்கை நீட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு நீங்களே கஷ்டப்படாதீங்க. ஏன்னா முடிய போகுது 7.5, பாதசனியில் இருக்குது. 2018லேருந்து மகர ராசிக்காரவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. 2018, 19, 20 இருக்கிற காசெல்லாம் பிடுங்கிச்சு, எல்லாத்தையும் விரயம் பண்ணிடுச்சு. 21, 22, 23 நம்மளை முடக்கி போட்டு உட்கார வச்சிருச்சு. இப்போ 24ல் பாதசனி வந்திருக்கு. இருந்தாலும் இன்னும் ஏழரையோட தாக்கம் தீரலை. ஆக இப்போ இந்த 24ல் பாதசனி வந்தது நம்ம முன்னேற்றத்துக்கு உள்ள வேலை அஸ்திவாரமெல்லாம் போடுங்க. இப்போ போடக்கூடிய அஸ்திவாரமெல்லாம் நமக்கு பிரமாதமாக ஒர்க் பண்ணி சனி பயிற்சி ஆனது உடனே ஒரு பொற்காலத்தை நம்ம சந்திக்க போகிறோம். அது எப்போ? 2026 மார்ச், 2027, 2028 வரைக்கும் மகர ராசிக்காரவங்க இழந்ததை மீட்டுக்குவாங்க. ஏன்னா இப்போ பிரச்சனை இல்லைங்களே, 18லேருந்தே நம்ம நிலை சரியில்லையே. மகர ராசிக்கு வம்பு வருது, வழக்கு வருது, பிரச்சனை. நியாயமாக நீதியாக தர்மமாக நடந்துக்கிட்டால் கூட நமக்கு செய்யக்கூடிய காரியம் நேரம் எங்கே பாருங்கள், நமக்கு முன்னே போய் நிற்கும் நம்ம நேரம். அதனால் கெட்ட பேர்லாம் வரணும். நமக்கு நல்லது செஞ்சு செஞ்சு கெட்ட பேர் வாங்கக்கூடிய ராசிங்க. ஏன்னா நமக்கு அந்த மாதிரி அமைப்பு இந்த 7.5ல் 2018லேருந்து இந்த தொல்லைகளை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அடுத்தபடியாக பாருங்கள், இது முன்னாடி 1996 97ல் நமக்கு வந்து சனி வந்து வந்துச்சுங்க மீனத்துக்கு. அப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம். அடுத்தது பாருங்கள், 2003-4 எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம். 2007, 8, 9 கெடுத்த மாதிரி இப்போ நம்மளை கெடுக்குதுங்க.
ஆகையினால் நமக்கு வந்து 2018லேருந்து சிரமங்களை அனுபவிச்சுட்ருக்கோம். மகர ராசிக்காரவங்களுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அது இந்த மாதம் பாருங்கள், ஆவணி மாதம் சந்திராஷ்டம மாதம். சாப்பிடக்கூட விடாதுங்க, இர்ரெகுலர் டயட் ஆக்கிறோம். நேரங்கட்ட நேரத்தில் சாப்பிட வைக்கும், மண்டை குலைச்சலாக இருக்கும். ஏன்னா சந்திராஷ்டம மாதம் பாருங்கள், அது 7:30 வேறு நடக்குதில்ல. காடு மலை வனாந்திரன்னு இப்படி சுற்ற வைக்கும், மனசை போட்டு நம்ம உழட்டி விட்டுறோம். அதனால் திடீர் திடீர் சிறு சிறு விபத்துக்களை கொடுக்கும். ஆகையினால் பொறுமையாக இருங்க. கண் நோய் கொடுக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்குதே சூரியனு, அங்கே ஏற்கனவே சனி இருக்கிறாரு. நம்ம பேச்சை வந்து நல்லா பேசினாலும் எதிரிக்கு சங்கடமாக இருக்கும். ஆகையினால் ரொம்ப அடக்க ஒடுக்கமாக, ஏன்னா மகர ராசிக்காரவங்க தான் வேலை கொண்டு வெட்டி கொண்டுன்னு இருப்பாங்க. இந்த சமயத்தில் கொஞ்சம் ஸ்பீச்சு நமக்கு ஓவராக வரும். நம்ம வார்த்தைகள் தடிமனாக பயன்படுத்துவோம். சூரியன் பார்க்குறதுல ரெண்டை. ஆகையினால் அடக்க ஒடுக்கமாக சூதகமாக நடந்துக்கங்க மகர ராசிக்காரவங்க. எவ்வளோ பெரிய பொசிஷனில் இருந்தாலும் தன்னை மீறி வந்துருங்க வார்த்தை. ஆகையினால் பாதசனி நடக்குது, ஏழரை நடக்குதுங்கிறத ஒரு ஓரத்தில் ஞாபகம் வச்சுக்கோங்க. கொஞ்சம் பொறுமையாக இருந்து காரியத்தை முடிங்க. கொஞ்சம் பணிவு தான் வேணும். என்ன பண்ணுறதுங்க, நமக்கு அந்த மாதிரி சூழ்நிலையில் தள்ளப்பட்டோமே. நியாயம் நீதி நேர்மையெல்லாம் என்ன இருந்தாலும் நம்ம ஏழரையில் நம்மளுக்கு நம்ம செய்கிறதெல்லாம் தப்பாக தான் தெரியும் எதிரிகளுக்கு. அதனால் பொறுமையாக இருங்க. என்ன இருந்தாலும் சத்தியம்தான் ஜெயிக்கும். நமக்கு அதுக்கு வந்து பலன் 2026 மார்ச்லேருந்து அனுபவிக்க போகிறீங்க. அதுக்குள்ள ப்ராசஸ்லாம் இப்போ நடக்கும். அதாவது இப்போ உத்தியோகத்தில் இருக்கிறாங்கன்னு பாருங்கள், அவங்களுக்கு 2018லேருந்து சிரமங்கள் வந்திருக்கும். ஆனால் பாருங்கள், இப்போ 24ல் நமக்கு பாதசனி வந்ததுலேருந்து உத்தியோகத்தில் பதவி உயர்வு, நமக்கு பாராட்டு, நமக்கு எல்லாம் வரக்கூடிய யோகத்துக்கு இப்போ அஸ்திவாரம் போட்டுக்கிட்டு இருப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு நல்ல பலன் செய்ய ஆரம்பிக்குது. இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. 24லேருந்து 24 ஜனவரியிலேருந்து இந்த மாதம் வரைக்கும் நமக்கு சங்கடம்தான் இருந்தாலும் மறைமுகம் நமக்கு இறைவன் நமக்கு அஸ்திவாரம் போட்டுக்கிட்டு இருக்கிறார். ஆகையினால் கொஞ்சம் பொறுமையாக நடந்துக்கிட்டோம்னா 26, 27, 28 பொற்காலம். ஆகையினால் கொஞ்சம் பொறுமையாக நடந்துக்கங்க. அடுத்தபடியாக பாருங்கள், 26/8/24லேருந்து செவ்வாய் வேறு 6ஆம் இடத்துக்கு வருது. ஏற்கனவே மகரத்துக்கு செவ்வாய் ஆகாதுங்க. அவர் போய் 6ல் நல்ல வலுவாக இருக்கிறார். அப்போ மண் மன கட்டிடம் சகோதர வகையிலையும் சங்கடம் ஏற்படும், பம்பு வழக்கு பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் சூதகமாக நடந்துக்கங்க.
மகர ராசிக்கு இந்த மாதத்தை வந்து பொறுமையாக தள்ளுங்க, ரெஸ்ட் எடுங்க செவனேன்னு. அதாவது இந்த மாதத்தை மெதுவாக தள்ளணும், அது மாதிரி பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக பாருங்கள், சுக்கிரன் வேறு நீச்சமாக வரார் 26/8லேருந்து. ஆனால் 9ல் போய் நீச்சமாகி கேதோட சேர்றார். என்ன இருந்தாலும் 5க்கு உடையவன் போய் நீச்சமாக வராரே, 5க்கும் 10க்கும் உடையவர். அப்போ இப்போ பாருங்கள், மகர ராசிக்காரவங்களுக்கெல்லாம் 5ங்கிறது தன்னுடைய புத்தி, 5ங்கிறது நம்ம பிள்ளைங்க, 5ங்கிறது நம்ம பூர்வீகம், 10ங்கிறது நம்ம தொழில். அவர் போய் இப்போ நீச்சமாகி 9ல் கேதோட சேர்றார். அப்போ பாருங்கள், உத்தியோகத்தால், பிள்ளைங்களால், பூர்வீகத்தால் இப்படி நம்ம காடு மலையெல்லாம் அதெல்லாம் மறந்து சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை இப்போ இருக்கும். அதனால் பொறுமையாக இருந்து இந்த மாதத்தை தள்ளிடுங்க. கொஞ்சம் வந்து இந்த மாதம் கொஞ்சம் சூதகமாக நடக்கணும். அது மாதிரி நடந்துக்கிட்டால் நமக்கு புரட்டாசி மாதம் வந்தால் நமக்கு நன்மைகள் செஞ்சிடும். சரிங்களா? அதனால் இந்த மாதத்தை மகர ராசிக்காரவங்க சந்திராஷ்டம மாதம் பாத சனி இந்த மாதம் அடக்கி வாசிங்க. அடுத்தபடியாக பாருங்கள், 31/8/24க்கு சூரியனும் புதனும் 8ல் சேருது. அது 31ஆம் தேதி வரைக்குமாவது ரொம்ப பொறுமையாக இருந்துக்கங்க. 31/8/2024க்கு அப்புறம் இந்த சூரியன் கூட போய் புதன் சேர்றார். பொதுவாக சூரியனும் புதனும் 8ல் இருந்தால் யோகத்தை செய்யும். இப்போ 31ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னா எல்லா காரியத்தையும் ஜெயிச்சுக்கலாம். அதுக்கு இந்த சூரியன் சந்திராசிரம மாதம்லாம் எடுபடாது. ஏன்னா புதன் போய், அதாவது சூரியன்னா சிவபெருமான், புதன்னா மகாவிஷ்ணு. இப்போ சிவபெருமான் ஆட்சியாக இருக்கிறார். இப்போ மகாவிஷ்ணு போய் அங்கே போய் சேர்ந்த உடனே ரெண்டு பேரும் சேர்ந்து மகர ராசிக்காரவங்களுக்கு நன்மை செய்ய ரெடி ஆகிடுவாங்க. ஆக 31/8க்கு வந்து இந்த மாதம் ஆவணி மாதம் ஃபுல்லாக அங்கே தான் இருக்குதுங்க. ஆக என்னால் கொஞ்சம் ரொம்ப எந்த முடிவு பண்ணாலும் 31/8 வரைக்கும் பொறுமையாக கையாளுங்க. அதுக்கப்புறம் நம்ம தான் ஜெயிக்க போகிறோம். அதை மாதிரி இந்த மாத சந்திராஷ்டம மாதம், இந்த ஆவணி மாதம் நமக்கு மகர ராசிக்கு சூதகமாக நடந்து கொள்ள வேணும்னு இந்த மாதம் நம்ம வச்சுக்கணுங்க. அடுத்தபடியாக தினசரி பலன்களை பார்ப்போம். 17, 18, 19 அலர்ஜி சம்பந்தமாக, வாகன சம்பந்தமாக, நண்பர்கள் சம்பந்தமாக, குடும்ப சம்பந்தமாக, வீட்டுக்காரங்க சம்பந்தமாக சங்கடம், செலவு இதெல்லாம் ஏற்படும். 20ஆம் தேதி வரவு, மகிழ்ச்சி, சந்தோஷம். 21 டென்ஷன் வருங்க, ஜாக்கிரதையாக நடந்துக்கங்க.
22 செலவுக்கு தான் யோஜனை வரும். 23 டென்ஷன், 24 அலர்ஜி மன உளைச்சல், 25 வாகன வகையில் செலவு சங்கடம், 26 புத்திர வகையில் சங்கடம், நம்ம புத்தியும் கெடுக்கும். 27 தடங்கள் தாமதம், 28 டென்ஷன். கோபமே படாதீங்க. இந்த மாதம் மகர ராசிக்காரவங்க கோபமே படக்கூடாது. நம்மளை திட்டினா கூட ஓ நம்ம நேரண்டா அப்படின்னு நினச்சிக்கணும். அதாவது பொதுவாக மகர ராசிக்காரங்க இந்த மாதம் 8ல் சந்திராஷ்டம 2.25 நாளில் என்ன பழப்படுத்துதுங்க இந்த சந்திரன். சூரியன் போய் ஒரு மாதம் இருக்கிறார், சந்திராஷ்டம மாதம். இது 7ல் சூரியன் வரும்போதே நம்ம கிளம்பிடுவோம். சங்கடப்படுறதுக்கு உண்டான வேலையெல்லாம் 7ல் இருக்கிற அந்த சூரியனை ஆடி மாதமே நம்மளை கிளப்பி விட்டுரும். ஏன்னா ஆடி மாதம் 25 தேதியிலேயே நமக்கு இந்த சந்திராஷ்டம மாதத்துக்குள்ள வேலை செஞ்சிடும். ஆகையினால் நமக்கு இந்த மாதம் இந்த மாதிரி சங்கடங்கள்லாம் இருக்கும். 27 தடங்கள் தாமதம், 28 டென்ஷன், 29 வரவு, 30 டென்ஷன், 31 19 வீண் வேலை, வெட்டி அலைச்சல், வீண் பிரயாணம், வெட்டி பிரயாணம், 2 9 3 9 சந்திராசிரமம். ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துங்க. அன்றைக்கி பாருங்கள், 8ல் போய் சூரியனும் சந்திரனும் சேர்ந்துடும். அன்றைக்கெல்லாம் எண்ணங்கள்லாம் நம்மளை கெடுக்க பார்க்கும். ஏன்னா அன்றைக்கி அமாவாசை. இந்த ஆவணி மாதம் அமாவாசைக்கு எந்த காரியமும் செய்யாதீங்க, கம்முன்னு இருங்க. அதாவது எதுலேயும் ஈடுபடாதீங்க, வெயிட் பண்ணுங்கள். நமக்கு ஏன்னா சந்திராசிரமம் சூரியனும் சேர்ந்துருக்கிறார், சந்திரனும் 8ல் போய் உட்கார்றார். சந்திராசிரமும் வேலை செய்யும், சந்திராசிரம மாதமும் சூரியனும் வேலை செய்யும். கதி மதி ரெண்டு பேரும் 8ல் மாறிடுறாங்க. அன்றைக்கி சாப்பிடவே முடியாது. சூரியன் 8ல் இருந்தால் இர்ரெகுலர் டயட்டுங்க, நமக்கு பிடிக்காத சாப்பாடு தான் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒழுங்காக இந்த மாதத்துலேயே பாருங்கள், நீங்கள் எல்லாம் அனுபவிக்கும் போது தான் தெரியும். இர்ரெகுலர் டயட்டு, மனசில் ஒரு திகில், இதெல்லாம். ஏன்னா சூரியனில் வயிறில் என்னமோ கடப்படாங்கிற மாதிரி இருக்கும், சரியாக ஜீரணமாகாது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யும். ஆகையினால் இந்த மாதத்தை சூதகமாக மௌனத்தில் இறை சிந்தனையோடு இருங்க. சிவபெருமானை நினச்சிக்கோங்க, மகாவிஷ்ணுவை நினச்சிக்கோங்க, நமக்கு நன்மைகள் செஞ்சிடலாம் கண்டிப்பாக. ஏன்னா 7.5 உபாதையில் சிறு சிறு உபாதை கொடுக்குறாரு. அதாவது இறைவன் என்ன செய்கிறாருன்னா, நல்ல மனிதனோ கெட்ட மனிதனோ, அவங்க பாப ஜாதகமோ சாப ஜாதகமோ, இறைவன் என்ன செய்கிறாருன்னா இந்த பாதகத்தையும் கொஞ்சம் நசில்ல கொடுப்பார், கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பார். இறை சிந்தனை இருந்தால் பெருசாக வர்றதை சின்னதாக கொடுத்து நமக்கு காப்பாற்றுவார். அது மாதிரி இந்த மாதத்தை ஓட்டுங்க. அடுத்தபடியாக பாருங்கள், 2 9 3 9 சந்திராஷ்டமம், ஜாக்கிரதையாக இருங்க. 4 9 கூடுதலான டென்ஷன் இருக்கும். 5 9 6 9 வாகன வகையில் சங்கடம், அலர்ஜி சம்பந்தமான உபாதை இருக்கும். 7 9 8 9 9 9லாம் வெற்றி நாள், சந்தோஷம், மகிழ்ச்சி, வரவு. 10 வரைக்குங்க. 7லேருந்து 10 வரைக்கும் நமக்கு நல்ல காரியங்கள், முயற்சிகள் அனைத்தும் வெற்றிங்க. நமக்கு நல்லதாக நடக்க ஆரம்பிக்கும். 11ஆம் தேதி டென்ஷன் கூடுதலாக இருக்கும். 12 காரிய தடங்கள், தாமதம். 13 14 அதிகமான செலவு. 15 16 வீடு, புத்திர வகை, வாகன வகையில் செலவு, சங்கடம். மற்றபடி இந்த மாதம் பொறுமையை கையாளுங்க மகர ராசிக்காரங்களுக்கு. வணக்கம்.